தமிழ் புலவர் அல்லவா?
உண்மைதானே?
அந்த அம்மா என்ன பாடிருக்காங்க? ஏண்டா நாளிலை பந்தலடி நடுவில் ஒரு காலடி கூறாமல் கூறடி என்னடி சொல்லடி ஒன்னத்தாடின்னு கேட்கிறியாடா?
சரி.
என்னடா அது என்னன்னு உனக்கு தெரியுமாடா?
ம்
அதுதான்டா எட்டே கால் லட்சணமே எமன்னர் பரிய மட்டில் பரிமை வாகனமே முட்டமேல் கூரையிலாவிடே குலராமன் தூதுவனே. யாரு வந்து யாரை பார்த்து என்னடா சொல்ற?
ம்
எட்டே கால் லட்சணம் என்பது அவலட்சணம். எமனர் பரிய எமனர் வாகனம் எரும மாடு மட்டில் பெரிய வாகனம் அட கழுதையே முட்டமேல் கூரையிலாவிட குட்டிய சுவரே குலராமன் தூதுவனே ஸ்ரீராமனுக்கு தூது போன குரங்கு யாரு வந்து யாரை பார்த்து என்னடா சொல்ற?
சரி.
அது உனக்கு என்ன தெரியுமாடா?
ம்
அதான்டா ஆறா கிடையாது சொல்லுடா. ஏ சொல்லுடா, உனக்கு சொல்றா.
அப்படின்னு அவர் சொன்னாரு. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய கவி உணர்வு இருந்தாலும் கூட ஓசைகள் ஒளி வாங்கி இதுக்கு ஒரு கவியா அப்ப நம்ம சொன்னாப்ல.
இப்ப கை தட்டியா? கை தட்டு. இப்ப கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அவர் சொன்ன கவி நீ கவனிக்கணும்ல. நீ சொன்ன கவியா சின்ன கவி வழியாக. இப்ப நான் என்ன சொல்றேன்? பள்ளியும் தில்லையும் கறந்துமே கண்ணீர் விட்டால், பள்ளியும் தில்லையும் கறந்துமே கண்ணீர் விட்டால் உள்ளது நொல்லையாகி ஓரடி ஆழம் பாய்ந்து பள்ளி வந்து முட்டையிட்டு பாம்பு வந்து அடையாச்சியம் பாட்டி நாயலாம். அது இவன் சொல்லிக்க பாருங்க எப்படிப்பட்ட பாட்டு. ஓசியில் பொடி வாங்கி நாசியில் போட்டால் காசிக்கு போனால் உன்னை பிடிச்ச கர்மம் தீராது. அவர் வாடிக்காப்ல கடைதனில் பொடி வாங்கி மனிதனை வைத்துக் கொண்டு, கடைதனில் பொடி வாங்கி மனிதனை வைத்துக் கொண்டு கேட்பவருக்கு இல்லை என்று சொன்னால் நீ கேடு கட்டு போவாயினா. ஓ பா என்ன மாதிரியாங்க?
ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு விஷயம் தெரியுமா? நல்லா கவி பேசுறீங்க.
சரி.
இந்த பாம்பாட்டி சித்தர் இருக்காரு, அழுகினி சித்தரை பார்த்து ஆனா ஏன்டா அறிவேட்டவனே போற
ஓஹோ சரி. எப்படி யாரு சொன்னது? அங்கயா?
கவியில நான் சொல்றேன் கேளுங்க.
இல்ல என்ன கவின்னு கேட்டேன். எப்படிங்க?
பாம்பாட்டி சித்தர் கேட்டாரா?
அதை என்ன கவின்னு கேட்டேன். என்னது சொல்லுங்க.
சொல்றேன். ஏன்டா அப்படி இருக்க?
அவர்தானா மகுடி ஊதி இருப்பார்ல?
இல்ல சொல்றேன்.
இல்ல கேட்கிறேன் சொல்லுங்க. அப்படின்னாக்கா
சரி இருக்கட்டும், நிறைய கவி பேசலாம்.
நிறைய அப்படின்னாக்கா ஏன்னா கவிமலையில ஆயிரம் சிறப்பு இருக்கு.
ஏதாவது நான் அதாவது நீங்க டீன்னு சொல்லணும், நான் டான்னு சொல்லணும், அது வந்து ரெண்டு சொன்னா டாடி இருங்க டாடி ஆகி போயிடும்.
ம் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க.
இருந்தாலும் சொன்னதை நம்ம விடக்கூடாதுல்ல.
இல்ல தாடி ஆகத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்னடா பா அதாவது பாம்பாட்டி சித்தர் வந்து யாரை பார்த்து கேட்டாரு?
ம்
அழுகினி சித்தரை பார்த்து என்ன சொன்னாரு?
சரி.
பருப்போடும் பரந்த மனதோடும் நீ பசுனை போட்டு உண்ணுகிறாய்.
ஓ பசு நை.
என்னடா? ஏய் உன்னே தாண்டா.
சரி கோபப்படாம கோபப்படாம சொல்லுங்க.
இல்ல அதுக்கெல்லாம் வேலை இல்லை.
சரி.
நான் ரொம்ப நல்ல பிள்ளை.
ம் ஐயா அப்படி நீங்க பேச மாட்டீங்க.
நான் அப்பெல்லாம் பேசவே மாட்டேன். சச்சா நான் நாரதருக்கு ரொம்ப மரியாதை.
ஆத்தாடி உன்னைய பார்த்து நான் சாவித்திரிக்கு சிலையா இடிச்சு விட்டாங்க.
பெரிய செவாலியர் சிவாஜி கணேசன் பேரு.
இல்ல கேட்கிறேன், அதுக்காக அதுக்காக சொல்ல நீங்க கோபப்படாது சொல்ல முடியுமா?
பருப்போடும் பரந்த மனதோடும் நீ பசுனை போட்டு உண்ணுகிறாய். ஆனா என்னடா?
எதுக்குடா?
ஏண்டா உன்னை நெருப்பிலே கொளுத்து விட்டால் நீ நீராய் போவாய்.
சரி.
என்னடா சொல்றா? என்னதான் சொல்றா?
அவங்க சொன்னாங்கல்ல ஒரு பாட்டு, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாயமாய் குயவன வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டோட தாண்டி. ஆண்டி பார்த்து பத்திரமா இருக்குடி.
ஏங்க நான்
அப்படின்னு பெருமையா
கவி சரியில்லை, கவி சரியில்லை.
எப்படியா போயிடக்கூடாது அப்படின்னா. அதனாலதான் நம்ம பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம்.
நான் கேட்கிறேன், இவ்வளவு விஷயம் பேசுறீங்கல்ல, எதற்கத்தான் தொட்டு பேசுறீங்க?
என்னத்த வழினாக்கா வேற என்ன வழினாக்கா வேற குழப்பம்
நான் எதை பேசினாலும் தொட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கீங்களே.
நம்மளுக்கு. நீ கவிதை போனாலும் குடமுட்டு போன ஏன்னா எந்த வழியில நீங்க பயணிக்கிறோம் அதாவது நான் சொல்ல பயணிக்க முடியும்.
முன்னேறி எப்படி போதோ பின்னேறி சரியா வந்துகிட்டு சரியா வந்துகிட்டே இருக்கு.
உண்மைதானே?
உங்களை பற்றி ஒரு கேள்வி கேட்கறேன், சொல்ல முடியுமா?
எந்த கேள்வி நீங்க கேட்கல வழினாக்கா, ஆனா மறுப்பு கேள்வி நான் கேட்பேன்.
நான் நல்லா கேட்பேன்.
நீங்க நினைப்பு கேள்வி.
ஏங்க ஏங்க ஒரு விஷயம் கேட்கணும் வந்தாச்சு, நல்ல விஷயமா கேட்கணும்.
சரிங்க, நல்லது.
நான் நல்லா கேட்பேன், நான் நல்லா நல்லா கேட்பேன், நாகரிகம் தவறாம கேட்பேன்.
நான் ரொம்ப நல்லா கேட்பேன். நான் நாகரிகத்தோட கேட்பேன். அடிப்படை பேச்சு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏரியா இறங்க போத கேள்வி கேட்போமா நாரதர்கிட்ட?
பேசுற வழினாக்கா என்ன அர்த்தம்? அப்ப இது வரைக்கும் கேட்டதுதான் என்னது?
எது வரைக்கும் வந்து அதெல்லாம் கேள்வி, இது சும்மா ஒரு சின்ன புள்ளி.
சின்ன புள்ளி பார்த்து வள்ளிக்கு புள்ளி இல்லாம போயிடாம பார்த்து பத்திரமா பேசிங்க.
ஆமா, ஆஹ் வள்ளிக்கு வள்ளிக்கு புள்ளியோட இருக்கிறனாலதான் வள்ளின்னு பேரு. புள்ளி இல்லைன்னா அதுக்கு சிறப்பே கிடையாது.
அதனாலதான் சின்ன புள்ளி. அந்த புள்ளி கெட்டு போயிடாம நீங்க பார்த்து பேசுங்க வள்ளி.
ஏ ஏரியா நாடகத்து முக்கிய புள்ளியே நான் தான்.
நீங்க ஆனா பல சின்ன புள்ளியெல்லாம் பெரும்புள்ளி ஆக்குனது நான் தான்.
ஆமா, யாரு
சொல்லுமா நீங்க
வாய மூடப்பா போது யாரு சிரிக்கிறது? ஆம்,
சொல்லு. கருத்தனமா அதை முன் வச்சு பேசுவோம். பழமொழியா, விளக்கமா, புராணமா, அடிப்படையா, அறிவியலா, நீ எந்த கோணத்தை பத்தி நான் பேசுறேன்.
இருங்க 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 மத.
பேசுவோம், தப்பு இல்ல.
எதை பேசினாலும் பேசிக்கிட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷம்.
உண்மைதானே? சரி.
நாடகம் நடக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
ஸ்ரீ வள்ளியருமுற புராண நாடகம், வள்ளி திருமணம்.
வள்ளி திருமணம். ஸ்ரீ வள்ளி திருமணம்.
ஆமா,
வள்ளி திருமணம் நடத்துற கதா நாயகன் யாரு?
முருகப்பெருமான் உங்க அப்பா நம்பி மண்ணே.
கதைக்கு நாயகன் யாரு? ஓ சரி, மாலையை போட்டு முடிச்சிருந்தப்பே பேசாம உட்காரு முத.
இப்பயே மாலையை போட்டு முடிச்சோம்னா அப்புறம் இப்பயே கொடுத்துருக்கியா காசு கொடுத்துருக்க. அது பாரு, நம்ம வேலையை குறைக்கிறார் அவரு.
அப்ப நாடு செழிக்கவனு பாடிட்டு காசு அதையும் கூட மொத்த காசு
அம்மா இங்கமா நீ அவரை திட்டவே கூடாது. அவர் நம்மளுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காப்ல. மாலையை மாத்தி முடியலன்னா முடிச்சிரு, காசை வாங்கிட்டு போங்கன்னு நம்மளுக்கு ஆறுதலா சொல்றாரு.
யாரு கொடுப்பா காசு?
அவர் கோபப்படாத.
சரி,
ஆஹ் பாத்துக்கிட்டியா
வள்ளி எனக்கு ஒரு ஆள் இருக்கு.
எப்படி தலை இதுக்கு தான் அது போற ஊர்ல ஒரு ஆள் சொல்ல, நான் தலைக்கு நூறு ரூபா கொடுத்து நீ கூட்டியாரதுக்கு தான் தெரியும்.
நீ இருநூறு ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க, எங்க உட்காந்துருக்க?
சரி பேச, தப்பு இல்ல. சரி
சரிங்க சார். இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், இப்ப வந்து நாடகத்துல வள்ளி திருமண நாடகத்துல கதாநாயகன் முருகபெருமான், கதைக்கு நாயகன் எங்க அப்பை நம்பி பண்ணிருக்கிறார்.
என்னாச்சு? முருகப்பெருமான் தானே? ஆமா.
இப்ப மும்மூர்த்திகள்ன்றது யாரு சாமி?
சிவன், பிரம்மா, விஷ்ணு இவர்கள் மூ மூர்த்திகள் இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆக சிவன், பிரம்மன், விஷ்ணு மூன்று பேரு மும்மூர்த்திகள்.
ஆமா, உண்டு. சரி.
மூவேந்தர்கள்ன்றது யாரு?
மூவேந்தர் என்பது சேரன், சோழன், பாண்டியன் இவர்கள் மொத்தம் மூன்று வேந்தர்கள்.
ஆக மூன்று பேர்.
ஆமா.
நான் உங்கள்ட்ட என்ன கேட்கிறேன் அப்படின்னா, சிவபெருமானுடைய வேலை என்ன?
சரி. சிவனுக்கு அடிக்கக்கூடிய வேலை
சிவனுக்கு அழிக்கக்கூடிய கடவுள்.
அடிக்கிறது, பிரம்மனுக்கு படைக்கிறது.
பிரம்மனுக்கு உங்க அப்பா படைப்புக்கு அதிபதி.
ஆமா.
உங்க பாட்டி நாராயணனுக்கு காக்கக்கூடிய கடவுள்.
அவர் எல்லாத்தையும் காக்கிற வேலை உண்டுதானே?
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அதாவது பொதுவாவே பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கணும், இருக்கும்ல?
வேற என்னமா? ம், கண்டிப்பான முறையில் உண்டு. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும்
எல்லோருக்கும் சமமானது பிறப்பும் இறப்பும் அப்படின்னு நம்ம முடிச்சோம் முடிச்சோம்ல.
உண்டுதே. சரி.
ஒரு மனிதன் பிறக்கணும் அப்படின்னா ஒரு குழந்தையாகப்படுது, ஒரு ஒரு தாயாக வயிற்றுல பத்து மாதம் இந்த கருவறையில சுமந்திருக்க பெற்றிருக்கக்கூடிய தாய், அந்த தாய் வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிரசவம்னு ஒண்ணு இருக்கும்.
ம், சரி, உண்டு.
இந்த பிரசவம்ன்றது ஏன் பேர் வந்துச்சு
பிற சவம் நடத்தான். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது இறந்து பிறக்கிறார் மறுபடியும். ஆக அதனால அதுக்கு பேரு பிரசவம்னு அதுக்கு பேரு.
அப்படின்ற ஒரு பேரு.
ஆமா.
பிரசவம் அப்படி இருக்குல்ல, பொதுவாவே ஒரு பெண்ணு வந்து கர்ப்பம் அடைந்தா இந்த குழந்தை பிறக்கிற நேரத்துல நம்ம மருத்துவத்துக்கு போவோம் மருத்துவத்துக்கு போவோம் அப்புறம் நாட்டு வைத்தியம் அப்படின்ற மாதிரி அந்த காலத்துல எல்லாம் வந்து வயதானவங்க வந்து பிரசவம் பார்ப்பாங்க.
சரி, ஆமா, சரி,
இது இது வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட விஷயம், இது ஒரு பொதுவான கருத்து.
உண்டு, ஆமா, சரி,
ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மும்மூர்த்திகளை முதல் மூர்த்தி நீங்கல்ல, இந்த முதல் மூர்த்தின்றது யார சொன்னீங்க?
சரி, எம்பெருமான் சிவபெருமான் உண்டு.
எம்பெருமான் சிவபெருமானிங்க. அப்பேற்பட்ட சிவபெருமானே ஒரு பெண்ணுக்கு போய் பிரசவம், பெண்ணா மாறி பிரசவம் பார்த்தார்.
சரி, யார் பார்த்தது?
சிவபெருமானாகப்பட்டவர் பெண்ணா மாறி பிரசவம் பார்த்த இடம் எங்க? அது யாருக்கு?
இப்ப எதுக்கு நீங்க அங்க சுத்தி இந்த கேள்வி இங்க முன் வைக்கிறீங்க?
வருவோம்ல, காரணம் இல்லாம நான் கேட்க மாட்டேன்.
அப்படியா?
விடாத விட நான் விட மாட்டேன்ப்பா, விடவே மாட்டேன்.
சரி, ஒண்ணும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
நான் அன்னைக்கு உரிச்சப்படுவேன். அன்னைக்கு
இல்ல பேசக்கூடிய பெருமை இருக்கட்டும். காலைல இந்த கயிறு கூட கட்டி தெரியாங்க வச்சு உரிச்சுக்கிட்டே இரு. ஆடு உரிக்கிறது அப்படியா?
ரெண்டு பேரும் சேர்ந்து உரிப்போம். ஆடு
ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இப்பதான் ஆடு உரிக்க போறீங்க அதான் சொன்ன. அப்படியா? வெங்காயத்தை உரிக்க மாட்டேன் நீங்க. போமா முதல் போமா பேசுற வச்சு ஒரு கேட்டி இல்ல. உலகத்திற்கு ஆரம்பத்தை சொன்னீங்க அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிவனை தொழுது பெருமை சேர்த்தவர்கள். என்னைக்காவது சிவனாகப்பட்டவர் எத்தனை ரூபம் எடுத்திருக்காரு? பெண்ணா மாறினாலும் எங்கேயாவது புராணம் இருக்கா? புராணத்தை தான் தகவல் இருக்கா? அப்படி பாத்தீங்கன்னா எங்க இருக்கு? எதுக்கு இப்படிப்பட்ட பெருமை? ஏன் மாறலையா? இந்த உலகத்திலேயே எல்லா வல்ல பெருமையாகப்பட்ட ஈசன் அடியவருடைய கருணைக்கு இறங்கி அவர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஆளு. ஆக பெண்ணா மாதிரி பிரசவம் எங்க பார்த்தா நினைக்கிறீங்க? ஆரம்ப காலகட்டத்துல உறையூர தலைநகராக கொண்டு ஆண்ட பெருமையான ஒரு மண்ணை இருக்கக்கூடிய இடத்துல இந்த சம்பவம் இழந்த இடம். தனகுத்தன் அவருக்கு பேரு. அது ஒரு வணிக வியாபாரி. இந்த வியாபாரியுடைய மனைவி பேரு ரத்னாவதி பேரு. இந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, பிரசவத்துல இருக்காங்க. அப்பதான் தன்னுடைய தாயாருக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. அம்மா பிரசவம் இருக்கேன், எனக்கு கூட மாட ஒத்தா சேர்ந்தா நல்லா இருக்கு, பிரசவம் முடிஞ்சு குழந்தை பேர் வைக்கிற வரைக்கும் கூட இருமான அழைப்பு கொடுக்க அம்மாவுக்கு தகவல் போயிடுச்சு. அம்மா வர்றாங்க. வர்ற நேரம் பார்த்தா காவிரியில வெள்ளப்பெருக்கு போயிட்டே இருக்கு. இந்த வெள்ளத்தை தாண்டி அம்மாவால போக முடியல. இங்க பிரசவ வலி அதிகமாயிட்டே இருக்கு. தாய் இனி வர முடியல. அப்பதான் பார்த்தாராம் எல்லா வல்ல ஈசன் ஒரு அடியவர்களுக்கு இறங்கக்கூடியதான வழிபாடு. இந்த உலகத்துல அந்த பெண்ணுடைய பிரசவ வழியை பார்த்து இவரால மனம் பொறுக்க முடியல. தாய் வர முடியாத சூழ்நிலையில ஆத்திர வெள்ளம் ஒரு நாள் வர முடியாம நிற்கிறா. இங்க பிரசவ வழியை துடிக்குது ஒரு பெண்ணு. இந்த பெண்ணுக்காக அந்த தாய் தாயுடைய வடிவத்திலேயே யாரு இந்த பிரசவத்துல துடிக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய தாயார் வடிவத்திலேயே ஈசன் வருகிறார். ஈசன் வந்து அந்த பெண்ணுக்கு தேவையான அத்தனை உபகரணையை செஞ்சு பெருமையான இடத்துல குழந்தை பேர் முடிய தட்டி அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற வரைக்கும் உறுதுணையாக இருந்தாராம். அப்ப வெள்ளப்பெருக்கெல்லாம் முடிஞ்ச பின்னால இந்த உண்மையான தாய் எங்க வந்து பார்த்தா இங்க ஒரு தாய் இருக்க. அப்ப வந்தது யாரு தெரியாம இருக்கும் பொழுது ஈசன் திருவடியிலே காட்சி கொடுத்து பெருமை சேர்த்தார். ஆக ஒரு பெண்ணினுடைய பிரசவத்திற்காக தாயாக மாறி வந்து பெருமை சேர்த்தனால அந்த சுவாமியுடைய பேர் என்ன தெரியுமா? தாயுமானவர் பேரு. எங்க இருக்காரு தெரியுமா? இன்னைக்கும் திருச்சியிலே தாயுமானவர் சுவாமியுடைய ஆலயத்துலதான் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்த பெருமையான ஒன்று. ஏன் ஒரு பெண்ணுடைய பிரசவத்தினுடைய வலியை தாங்க முடியாம ஈசன் அருட்கருணை கொண்டு தாயாக மாறி நின்றார். அதனால இன்னைக்கும் சுகப்பிரசவம் அடையணும்னு ஒரு பெண்கள்லாம் நேர்த்தி கடன் வச்சானா அந்த கோயிலுக்கு போகக்கூடிய வழிபாடு இருக்கு. எங்க? திருச்சி தாயுமானவர் சுவாமி ஆலயத்துல இருக்கா இல்லையா?
கைத்தறி ஜோரா கைத்தறி. சரி, உண்மையை சொன்னா எதிரியா இருந்தாலும் ஏத்துக்கணும்.
இது சரியாக்கா?
சரியா இருக்கு கண்டிப்பா.
ஏத்துக்கிறீங்கள? நான் கேட்கிறேமா, அப்பா சொல்லி நீங்க காவலுக்கு வந்தீங்க, என்ன தர வச்சிருக்கீங்க?
ஏன்னா ஆமாங்க. திணையா? திணையில மொத்தம் ஐந்து திணைன்னு வாங்க.
சரி,
ஒன் இங்க இருக்கக்கூடிய திணை வந்து இரண்டு திணை, ஒன்று கருந்திணை, மற்றொன்று செந்திணை.
ரெண்டு செந்திரகானே யாருக்கு படைக்கிறீங்க?
ஆமா, கருந்திணை. ஏன்னா கருந்திணை அப்படின்னா எங்கள் உணவு இருக்கு, செந்திணைனா முரு முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுடைய படைப்பு இருக்கு.
சரி, முருகனுடைய படைப்புக்காக படைக்கிற பெருமை வச்சிருக்கிறீங்கள.
ஆமாங்க ஆமாங்க.
இப்ப முருகன் அப்படின்னு எப்படி அடையாளப்படுத்துவீங்க?
முருகன் அப்படின்னா வேலாயுதம் வச்சிருப்பாரு.
தானே உண்மை.
ஆமா, சேவல் இருக்கும், மயில் இருக்கும், வேலாயுதம் இருக்கும்.
அதே சமயத்துல ஆதிபரா சக்தின்னா எதை வச்சு நீங்க சொல்லுவீங்க?
ஆதிபரா சக்தினா வந்து சூலாயுதம் இருக்கும்.
சரி, இப்ப பெருமாள் எப்படி சொல்லுவீங்க?
பெருமாள்னா சங்கு சக்கராயுதம் இருக்கும்.
யார் வச்சிருக்கா?
பெருமாள் அவங்க பாட்டு நாராயணே பெருமாள் கையில இருக்கும்.
சங்கு சக்கரை யார்கிட்ட இருக்கு? அதான் உண்மை.
ஆமா,
இப்ப நான் கேட்கிறேன், பெருமாளுடைய அவதாரம் ராமாயணத்துல என்ன கதாபாத்திரம்?
அது ராம அவதாரம் தான்.
ராமன் தானே.
ஆமா
பெருமாளாகப்பட்டவர் ராமனா வந்தாரு, ஆதிசேஷனாகப்பட்டவர் லட்சுமணன் வந்தாரு.
ஆமா, ராமாயணத்துல கேக்குறீங்களா?
ராமாயணத்தை கேட்கிறேமா?
சரி, ராமாயணத்துல ராமனா தானே வந்தாரு.
அதைத்தான் கேட்கிறேன். ராமாயணத்துல பெருமாள் ராமரா வந்தாரா?
ஆமா
ஆதிசேஷனாப்பட்டவர் லட்சுமணன் வந்தாரா?
ஆமா, இதான் கதை.
தானே கதை. ராம லட்சுமணா அவங்க ரெண்டு பேரும் வந்தாச்சு.
சரி,
இந்த சங்கின் சக்கரமும் யாரா வந்தா?
ராமாயணத்துல
இங்க வாரு, நான் விட்டாலும் அப்புறம் விடுற மாதிரி இல்ல.
அப்படியே வட்டி பேசாம இரு.
ரொம்ப கவனமா இருந்துக்க,
அப்படியே யாராவது ஒரு ஆளை அடிச்சு படுக்க போடுங்கன்றி.
அது ஒண்ணும் பண்ண முடியாது. உலகத்திலேயே எவ்வளவு பெரிய காளியா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், கருப்புசாமியா இருக்கட்டும், எல்லாத்தையும் கட்டுப்படுத்திடலாம். மதுரை வீரனை ஒண்ணுமே பண்ண முடியாது.
மதுரை வீர
அவரா நின்றத அதனால அங்க பக்கத்திலே போகாத.
விட மாட்டீங்க இந்த மதுரை வீரு. ஏய் பேசாம உட்காரு.
சொல்லுவா. சரி, என்னாச்சு
அது
சொல்லுவா.
இந்த பூதிகாளி புதிய மலைக்குது.
ஆமா, அதாங்க ஒரு எம்கேஆர் இருக்காப்ல, அவங்க ரசிகர். ஆமா, வணக்கம் வணக்கம், நல்ல ரசிகர்.
ஆ சரி சரி.
சொல்லுமா.
இந்த ராமாயண அதாவது ராமன் வந்து பெருமாள் அவதாரம் எடுத்தது.
சரி,
இந்த ஆதிசேஷன் சொல்லக்கூடியது லட்சுமணனுடைய அவதாரம் எடுத்தது. லட்சுமணன் தான் ஆதிசேஷன்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
இருங்க இருங்க. இன்னொன்னு என்ன சொன்னீங்க அப்படின்னா பரதே சத்துருகன். நீங்க கேட்டது சங்கு சக்கராயுதம்.
இந்த சங்கு சக்கரை யாரா வந்தாலும் கேட்கிறேன்
யார் அவதரித்த, யாராக அவதரித்தார் அப்படின்னா ராமாயண காவியத்துல பரதன் சத்ரு சத்ருகனா அவதரிச்சாங்க.
தானே உண்மை?
இதான் உண்மை, இதான் உண்மை.
எனக்கு தெரியும்ல, எதுக்கு இவங்க அவதரிக்கணும்னு கேட்கிறேன்.
யாராக அவதரிச்சாங்கன்னு கேட்டுட்டு மறுபடியும் எதுக்கு அவதரிச்சாங்க?
ஒரு அவதாரம்னா காரணம் இருக்கணும்ல, எதுக்கு வந்தாங்க? இப்ப உனக்கு ரொம்ப புறமா சொல்றமா, இப்ப பாண்டவர்கள் எல்லாம் வந்தாங்க.
சரி சரி, காரணம் காரணம் சொல்லுங்க. இருங்க.
பாண்டவர்கள் காடு மலையெல்லாம் சுத்தி வரும்போது குறிப்பிட்ட இடத்த தண்ணி தாங்க தீர்க்க முடியல. ஒரு தண்ணியை உண்டாக்கணும்னு சொல்லி அர்ஜுனன் தேடி பார்த்து ஒரு தண்ணியை உருவாக்குனாரு. அது அர்ஜுனன் உருவாக்கப்பட்ட ஆறு அப்படின்னு இருந்துச்சு. அடுத்து கமண்டலத்தில் வைக்கப்பட்ட அகத்திய முனிவராகப்பட்ட வச்சிருந்த தீர்த்தத்தை வெளியில கொண்டு வந்தாரு. அதனால அதுல இருந்து வைத்ததை வெளியே கொண்டு வந்து வைப்பாருன்னு பேரு. இங்கிட்ட அர்ஜுனாரு, இங்கிட்ட வைப்பாரு. ரெண்டு கங்கைக்கு சமம்.
இதெல்லாம் நிறைய இருங்க இருங்க இருங்க,
இரண்டு கங்கையும் ஒன்னா இருக்கிறதுனால அங்க குடிகொண்டார் மாறி, இரு கங்கை குடியக்கூடிய இடத்துல இருந்தா இருக்க குடி மாறின்னு பேரு.
அதெல்லாம் நிறைய இருக்கு.
புரியுதா? இப்ப காரணம் அப்படி உருவாகுதா?
சரி,
இது சிறப்பு. அது போல இதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன்.
அதாவது இங்க சொன்னது என்ன அப்படின்னா, சங்கு சக்கராயுதம் ராமாயண காவியத்துல என்ன அவதாரமா வந்ததுன்னா பரதன் சித்திரகனால வந்தாங்க.
சரி.
அது எப்படி வந்தாங்க, ஏன் வந்தாங்க அப்படின்னா, பொதுவாவே வந்து இப்ப நம்ம தூங்க போறோம் அப்படின்னா நித்திரையில இருக்கோம் அப்படின்னம்னா இப்ப நம்மளுக்கு ஒரு இந்த பொன்பொருள் எல்லாம் போட்டிருக்கோம்ல, இந்த பொன்பொருள்லாம் வந்து இடையூறா இருக்கக்கூடாதுன்றக்காக நம்ம கலட்டி வச்சிருவோம். அதே போல உங்க பாட்டை நாராயண பெருமாள் பார்கடல்ல பள்ளி கொண்டிருப்பாரு. அப்ப ஆதிசேஷன் மேல படுத்திருப்பாரு. இவர் என்ன செய்யறாரு, ஒரு நித்திரையில சயன கோலத்துல இருக்கும் பொழுது அவர் கையில உள்ள சங்கு சக்கராயத்தை அப்படியே கலட்டி வச்சிடறாரு. எது மேல? ஆதிசேஷன் மேல சங்கு சக்கராயத்தை கழட்டி வச்சிடறாரு. அதுக்கு மேல இங்க பாதுகை என்று சொல்லக்கூடிய இந்த பாதுகை இருக்கு பக்கத்துல. அதுக்கு பக்கத்துல ஜடாரி என்று சொல்லக்கூடிய பெருமாள் தலையில வைக்கக்கூடிய ஜடாரி, இந்த ஜடாரி என்ற பொருள் இருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது எப்பா.